அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகை வழங்கி வருகிறது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இவ்வாறு பல சலுகைகளை தமிழக அரசு வழங்கி வருகிறது. இந்த நிலையில் வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரேஷன் கடைகளில் தங்கு தடையின்றி அனைத்து பொருட்களும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க வேண்டும் என ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்திற்கான கோதுமை ஒதுக்கீட்டை மத்திய அரசு குறைத்திருந்த நிலையில் தற்போது தமிழகத்திற்கு கோதுமை ஒதுக்கீட்டை அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக இனி வரும் நாட்களில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கோதுமை கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பொதுமக்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் பண்டிகைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் இனிப்பு பலகாரம் செய்ய ஆவின் பொருட்களை ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய தமிழக அரசு ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் குடும்ப அட்டைதாரர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.